ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நெல்லை மக்களுக்கு வந்துட்டு நம்மளோட விஜய் அண்ணா நேரில் போயிட்டு நிவாரண உதவி அளிக்கிறாருங்க. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளோட சேனல் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நெல்லை டு தூத்துக்குடி மக்களுக்கு வந்துட்டு அண்ணா வந்து ஒரு நானூறு குடும்பங்களை செலக்ட் பண்ணி அதில் ஆயிரத்தி ஐநூறு பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வேட்டி சேலை, அதுக்கப்புறமா அஞ்சு கிலோ அரிசி, மளிகை பொருட்கள், ஒரு மாதத்துக்கு தேவையான காய்கறி, இது எல்லாமே வந்துட்டு அண்ணா அவர் கையாலேயே நேரடியாக கொடுக்குறாரு. அது ரொம்பவே ஒரு சந்தோஷமாக இருக்குது. அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த வெள்ளத்தால் இறந்தவங்களாக இருக்கிறாங்க இல்லையா, பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வந்து முதல் தொகையை இருபத்தஞ்சாயிரம் ரூபாவும், அதுக்கு அடுத்தபடியாக கொஞ்சம் அதிகமாக பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து ஐம்பதாயிரமும், அதே போல் தூத்துக்குடியில் ஒரு இளை இளைஞர் வந்துட்டு வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு தூங்கிட்டு இருக்கும்போது கரண்ட் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம மக்கள் வந்துட்டு கரண்ட் போட்டு விட சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து ஜெனரேட்டர் ஆன் பண்ணும்போது அந்த அண்ணா வந்து ஸ்பாட்லேயே இறந்துடுறாங்க. அந்த அண்ணாவோட குடும்பத்துக்கு மட்டும் ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்குறதா Vijay மக்கள் மன்ற சார்பாக முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து Vijay அண்ணாவோட Vijay அண்ணா கையால் கொடுக்குறாங்க. அதுக்கடுத்தான் வந்து பார்த்திங்கன்னா ரசிகர்கள் வந்துட்டு அண்ணனை பார்க்கறதுக்காகவே ரொம்ப பேர் வந்திருக்கிறாங்க. அது எப்போ நம்மளோட Vijay அண்ணா போனாலும் அண்ணாவை பார்க்குறதுக்குன்னு ஒரு தனி கூட்டம் இருக்குதுங்க. அதுதான் அண்ணா வந்து அந்த கல்யாண மண்டபத்துக்கு வந்து உள்ளே வர முடியல. பேக் கேட் வழியாக தான் அண்ணன் வந்து உள்ளே வந்து எல்லாருக்குமே தேவையானதை வந்து அண்ணாவோட கையிலேயே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக கொடுக்குறாருங்க. அதை பார்க்கவே ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. இன்னும் நிறையா பேர் இருக்கிறாங்க, எல்லாருமே கொடுக்கலாம், ஆனால் யாருமே கொடுக்க முன் வரல. நம்மளோட அண்ணா வந்துட்டு கொடுக்குறாரு, அதுவும் செம்மையாக கொடுக்குறாரு. அவருக்காகவே ஒரு ஹேண்ட்ஷேக். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அண்ணா இதெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு கிளம்பும் போது ஒரு சின்ன சம்பவங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணனை ஆவலாக ஓடி போய் பார்க்கும்போது கூட்ட நெரிசலில் சிக்கி ஒரு ஆறு பேர்த்துக்கு மட்டும் காயாயிடுச்சுங்க. சந்தோஷப்பட ஒரு கூடிய ஒரு விஷயத்தில் ஒரு சின்னதாக ஒரு வருத்தம்னு பார்த்தீங்கன்னா இது ஒன்று தான். அப்போவே அண்ணா வந்து எல்லாருமே பார்த்து கிளியர் பண்ணிட்டு தான் கிளம்புனாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நம்புறேன். மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் அண்ட் ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். பாய், அடுத்த அப்டேட்டில் பார்ப்போம்.